இப்போ நம்ம வந்து பென்ஷன் ரூல்ஸ், ஓய்வூதியம், central government employees pension rules other than N P S, அதாவது புதிய தேசிய பென்ஷன் திட்டம், அதை தவிர்த்து அதை பற்றி இப்போ செப்பரேட் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஜென்ரலாக பென்ஷனரி பெனிஃபிட்ஸ் என்னங்கிறது வந்து, அதாவது ஓய்வூதிய ஓய்வூதிய பலன் என்னென்னங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இது எல்லாருக்கும் பொருந்தும். அதாவது என்பிஎஸ்ஸை தவிர்த்து மற்ற என்னென்ன கிடைக்கும் எல்லாருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்குற மாதிரி வீடியோ இது. அது ரெண்டு விதமாக பிரிக்க வேண்டியிருக்கு. ரெண்டு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அதுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவங்க, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு அதுலேருந்து பணியில் சேர்ந்தவங்க. ஓகே, அதில் அந்த ரெண்டாயிரத்தி நாலில் சேர்ந்தாங்க. ஆனால் அவங்க ரெக்ரூட்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ திருப்பி ஓல்டு பென்ஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த மைன்யூட் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்கல, அது தேவைக்கு அது செப்பரேட் வீடியோ நம்ம போடுவோம் அதை அதை பற்றி. இப்போ பொதுவாக என்னென்ன ஓய்வூதிய பலன்கள் இருக்குங்கிறத இந்த வர்ற வழியில் பார்ப்போம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சம்பளத்தில் பாதி அல்லது லாஸ்ட்டு பத்து மாதம் ஆவரேஜ் என்னன்னு எடுத்து அது போடுவாங்க. குறைஞ்சபட்சம் சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்மெண்ட்னா அது வந்து அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகுது பொதுவாக. மற்ற இப்போ டாக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம் இப்போது அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அதுதான் சூப்பர் அனுவேஷன். மற்ற ஜென்ரலாக எல்லாருக்கும் வந்து அறுபது வயசு. ஸோ அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகும்போது குறைந்தது பத்து வருஷமாவது அவங்களுக்கு சர்வீஸ் இருந்ததுன்னா பென்ஷன் கிடைக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வேலைக்கு சேர்ந்தவங்க புதிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்களுக்கு பதினாலு பர்சன்ட் கவர்மெண்ட்டு மாத கான்ட்ரிபியூஷன் கொடுக்கு, இவங்க பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க, பேசிக் பே ப்ளஸ் டிஏ. அந்த இருபத்தி நாலு பர்சன்ட்டும் ஒரு கார்பஸாக ட்ரஸ்டி பேங்க்கில் வச்சு அந்த அக்கௌண்ட்லாம் வந்து என்எஸ்டிஎல் பார்க்குறாங்க. பட் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ட்ரஸ்டி பேங்க். அவங்க வந்து ஈக்விட்டி எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர்ற வருமானம் ரிட்டர்ன் எவ்வளோ வருதோ அதை வந்து எப்படி பிரித்து கொடுக்குறாங்கன்னா, ரிட்டையர் ஆகும்போது நாற்பது பர்சன்ட் அன்யூட்டிக்காக ரிட்டைன் பண்ணி வச்சுக்கிட்டு அறுபது பர்சன்ட் லம்சமாக கொடுத்துருவாங்க. அந்த நாற்பது பர்சன்ட்டில் மாதம் மாதம் அவங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்துக்கும் பென்ஷன். அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பற்றி மற்ற இன்னும் இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாற்றங்களை பற்றி இனி வர்ற வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு அவங்களுக்கு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் உள்ளவங்களுக்கு வந்து புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்லேயும் அதுக்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு வந்து பத்து வருஷம் சர்வீஸ் இருந்தால் பென்ஷன் கிடைக்கும். சரி, பத்து வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுறது? அது சர்வீஸ் கிராஜுவேஷன் கிடைக்கும், அதை பற்றி பார்ப்போம்.
இது இந்த ஒன்று ஒன்று நா ரெண்டாயிரத்தி நாலு அன்று அல்லது அதுக்கு பிறகு நியமிக்கப்பட்டவர்களுக்கு தேசிய ஓய்வு திட்டம் பொருந்தும். அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இன்னொன்று, சூப்பர் அனுவேஷன் ஆகிறதுங்கிறது வந்து அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகிறது. இப்போ உள்ளதுக்கு அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகும்போது பத்து வருஷம் சர்வீஸ் இருந்தால், அதாவது ரெண்டா ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி சர்வீஸ் பண்ணவங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இருபது வருஷம் ஆச்சு. ஸோ அந்த இது அந்த கண்டிஷன் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. பட் அந்த ரூல் என்னென்னா, சப்போஸ் இது ரெண்டாயிரத்தி நாலில் நடந்தால் பத்து வருஷம் கம்மியாக இருக்கும், சர்வீஸ் ரேட் தான் பொறுத்து பொருத்தமாக இருக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, அந்த மாதிரி இருபது வருஷம் சர்வீஸ் போட்டாங்க ஒருத்தர் அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஜாயின் பண்ண ஒருத்தர்னு வச்சுக்கிட்டோம், அவருக்கு வந்து பென்ஷன் பழைய ஓய்வு திட்டத்தில் அவருக்கு பென்ஷன் கிடைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். அப்போ இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு. இருபது வருஷம் அவருக்கு வந்து பணியில் எதுவும் இடைப்பட்டு பாதிப்பு இல்லாமல், அதாவது லீவு, அதாவது இஓஎல் அப்படி எதுவும் இல்லாமல் இருபது வருஷம் குவாலிஃபைங் சர்வீஸ் தான் அவர் வந்து விருப்ப ஓய்வு, அதாவது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எடுக்கிறதுக்கும் உண்டு, அதுக்கும் பென்ஷன் கிடைக்கும். இருபது வருஷம் மினிமம் இருந்தால் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும். சரி, பென்ஷனரி பெனிஃபிட்ஸில் என்னென்ன இருக்குது? மாத பென்ஷன், அது வந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் மாத பென்ஷனும், அதுக்கப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு வந்து அறுபது பர்சன்ட் மொத்தமாக அவங்க சேர்த்த பணத்தில் கொடுத்துட்டு நாற்பது பர்சன்ட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் அதை அன்யூட்டியாக போட்டு அது மாதம் மாதம் கொடுப்பாங்க. அது இது ஒன்று. ரெண்டாவது ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி. ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி என்னங்க நம்ம பார்ப்போம். தமிழில் அது பணிக்கொடைன்னு பேர். அது எல்லா எம்ப்ளாய்க்கும் உண்டு. அதாவது அஞ்சு வருஷம் குறைஞ்சபட்சம் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆனாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி உண்டு. அது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கிறத இப்போ பார்ப்போம். அப்புறம் இது வந்து நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் வர்றவங்களுக்கும் உண்டு, பழைய பென்ஷன் வரவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே இருக்கிறது அவங்களுக்கும் உண்டு. சரி, கம்யூட்டட் வேல்யூ ஆஃப் பென்ஷன், நாற்பது பர்சன்ட் பென்ஷனை வந்து சப்போஸ் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் ஒருத்தருக்கு அப்படின்னா அவருக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் பென்ஷன் மினிமம் ஃபிக்ஸ் ஆகும். ஐம்பதாயிரத்தில் நாற்பது பர்சன்ட்னா இருபதாயிரம். இருபதாயிரத்தை இப்போ அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு இருபதாயிரம், அதை பெருக்கிறது வந்து பன்னெண்டாவது ஒரு வருஷத்துக்கு. மாதம் இருபதாயிரம்னா பன்னெண்டாவது பெருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு அது வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். அதை வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆனது அறுபது வயசுங்கிறதுனால இந்த கம்யூட்டேஷன் டேபிளில் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கும். அது அந்த கம்யூட்டேஷன் ஃபேக்டர் அறுபது வயசில் ரிட்டையர் ஆனது அடுத்த பர்த்டேக்கு வந்து அவங்க அறுபத்தொம்பது வயசு ஆகுதுன்னு கணக்கு. அப்படி இருந்தால் eight point one nine four, எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது நாலு. அப்போது இந்த இருபதாயிரம் கம்யூட் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் ஆகுது. அதை எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது நாலால் பெருக்கணும், எட்டு வருஷத்துக்கு மேலே உள்ள சம்பளம் மாதிரி. ஸோ இப்போது மேக்ஸிமம் வந்து அது இருபது லட்சமாக வச்சுருந்தாங்க.
அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ பார்ப்போம். இப்போ அடுத்ததை பண்ணுறேன். Encashment of leave. Earn leave வந்து முந்நூறு நாள் என்கேஷ் பண்ணிக்கலாம். இது எல்லா விதமான எம்ப்ளாயிஸ் உண்டு, அதாவது ஓல்டு பென்ஷன் உள்ளவங்க உண்டு, நியூ பென்ஷன் உண்டு. ஏர்ன் லீவ் முந்நூறு நாள் இல்லைன்னா ஹெச்பிஎல் எவ்வளோ இருக்கும்? இப்போ சப்போஸ் உங்களுக்கு முந்நூறு நாளைக்கு பத்து நாள் கம்மியாக இருக்குன்னா இரநூத்தி தொண்ணூறு நாள் தான் இருக்குன்னா இரநூத்தி நாள் இஎல்லும் பத்து நாள் ஹெச்பிஎல்லும் சேர்த்து அதுக்குரிய சம்பளம் கிடைக்கும். அப்படின்னா என்ன, பத்து நாள் ஆஃப் பே லீவாக இருக்கிறதுனால அது அஞ்சு நாள் சம்பளம், பாதி தானே கிடைக்கும். பத்து நாளைக்கு அஞ்சு நாள் சம்பளம் கிடைக்கும். இரநூத்தி தொண்ணூறு ஏற்கனவே உங்களுக்கு இஎல் இருந்துச்சு. ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு நாளைக்கு கிடைக்கும்னு அர்த்தம் அது. ஸோ அது மாதிரி குரூப் இன்சூரன்ஸ் திட்டம் இருக்குது. அதில் வந்து சேவிங்ஸ் ஃபண்டு மட்டும் இதில் வட்டியோடு சேர்த்து கொடுப்பாங்க. அது குரூப் சிக்கு மாதம் முப்பது ரூபா பிடிக்கிறாங்க. குரூப் பி எம்ப்ளாயிஸ்க்கு வந்து மாதம் அறுபது ரூபா பிடிக்கிறாங்க. குரூப் ஏ எம்ப்ளாயிஸ்க்கு வந்து மாதம் நூற்றி இருபது ரூபா பிடிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு டூ தேர்ட் வந்து சேவிங்ஸ் ஃபண்டு, ஒன் தேர்ட் வந்து இன்சூரன்ஸ் ஃபண்ட். இன்சூரன்ஸ் ஃபண்ட் நமக்கு கிடைக்காது. அது இறந்துட்டாங்கன்னா, சர்வீஸில் இருக்கையில் இறந்துட்டாங்கன்னா குரூப் சி எம்ப்ளாயாக இருந்தால் முப்பதாயிரமும், குரூப் பி எம்ப்ளாயாக இருந்தால் அறுபதாயிரமும், குரூப் ஏ எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம் கிடைக்கும். அதுபோக சேவிங்ஸ் ஃபண்டும் கிடைக்கும். ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு வந்து குரூப் இன்சூரன்ஸ் பார்ட்டை விட்டுட்டு சேவிங்ஸ் ஃபண்டுக்குரிய வட்டியோட சேர்த்து கிடைக்கும். அது வந்து saving fund. Final payment of G P F. வருங்கால வைப்பு நிதினா ஜி ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட். அது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய பென்ஷன் திட்டத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்கும். புதிய பென்ஷனுக்கு ஏற்கனவே அவங்க வந்து பென்ஷன் ஃபண்ட் தனியாக கட்டுறாங்க. அதனுடைய லம்சம் அறுபது பர்சன்ட் கிடைக்குது. இது அவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் கிடையாது, வருங்கால வைப்பு நிதி அவங்களுக்கு கிடையாது. அப்புறம் எல்லா ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கும் அவங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு வேறு ஊருக்கு போய் செட்டில் ஆகிறாங்களா, அதே ஊரில் வேறு வீட்டுக்கு போக வேண்டியது, வீடு மாற வேண்டியிருக்கு அப்படின்னா ட்ராவலிங் அலவன்ஸ் உண்டு. இந்த travelling allowance on tour and on retirement and அதை பற்றிலாம் வீடியோ இப்போ சமீபத்தில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அதுபடி டிஏ எல்லாருக்கும் கிடைக்கும். வீடு மாறலாம், அதே வீட்டில் இருக்கிறாங்க, அந்த ஊரில் அதே வீட்டில் தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு டிஏ எதுவும் கிடையாது. டிஏனா பொருட்களை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு உண்டானது எல்லாம் சேர்ந்து கிடையாது. அதை பற்றி டீட்டெயில் வீடியோ நான் தனியாக இருக்குன்னு போட்டிருக்கிறேன். பென்ஷன் பென்ஷன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், குறைஞ்சபட்சம் பத்து வருஷம். இந்த பத்து வருஷம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஜாயின் பண்ணவங்க பழைய ஓய்வு திட்டத்தில் எல்லாருமே இப்போ இருபது வருஷத்துக்கு மேலே வந்திருப்பாங்க. அதனால் இந்த கண்டிஷன் பார்க்க வேண்டியதில்லை. அப்படி பத்து வருஷத்துக்கு கம்மியாக இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது, சர்வீஸ் கிராஜுவிட்டி கிடைக்கும் பென்ஷனுக்கு பதிலாக. நியூ பென்ஷன் ஸ்கீமில் அவங்க பத்து வருஷமாக அது கம்மியாக எதுவாக இருந்தாலும் அவங்க என்ன சேமிச்சாங்களோ அந்த பணம் எவ்வளோ வந்திருக்குதோ பென்ஷன் ஃபண்டில் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு என்ன வந்திருக்கோ அதில் நாற்பது பர்சன்ட் ரிட்டைன் பண்ணிக்கிட்டு மீதியை மொத்தமாக கொடுத்துருவாங்க. அந்த நாற்பது பர்சன்டில் என்ன வட்டி கணக்கு மாதிரி வரும்னு வைங்களேன், அன்யூட்டின்னு கொடுப்பாங்க. அந்த தான் பென்ஷனாக வரும் புதிய பென்ஷன் திட்டத்தில். சரி, அமௌண்ட் ஆஃப் பென்ஷன் வந்து எப்போயுமே லாஸ்ட் பே, அதாவது ஓல்டு பென்ஷனுக்கு என்னவோ அதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட். இல்லைன்னா லாஸ்ட்டு பத்து மாதத்தினுடைய ஆவரேஜ், ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி பத்து மாதத்துல உள்ள பேசிக் பேயில் ஆவரேஜ் எடுக்கணும். அது ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு அடாக் ப்ரொமோ, ஒரு உதாரணம் சொல்கிறேன், அடாக் ப்ரொமோஷனில் இருந்தார், கரெக்டாக ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவரை ப ஒரிஜினல் போஸ்ட்டில் கொண்டு வந்து உட்கார வச்சாங்கன்னா அதனால அவர் சம்பளம் குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கடைசியில் அவர் வாங்கின சம்பளம் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஆவரேஜ் எடுத்து லாஸ்ட்டு பத்து மாதத்தில் ஆவரேஜ் எடுத்து அது கடைசி மாத சம்பளத்தோட கூட இருந்தால் அதுபடி கொடுக்கணும் பென்ஷன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு பேசிக் பே, லாஸ்ட் பேசிக் பேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே கிராஜுவேட்டுக்கு வந்து ஒரு லட்சம்னு கணக்கு பார்த்தோம். ஒரு லட்சம்னு பேசிக் பேன்னு வச்சுக்கிட்டோம்னா லாஸ்ட் டென் மந்த்ஸ் ஆவரேஜ் வந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கணக்கு பண்ணி அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பென்ஷன் கிடைக்கும். அதுதான் இது கணக்கு. பட் நார்மல் கேஸில் அது வராது, லாஸ்ட் மந்த் தான் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி டிமோட் ஆகிறது இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தில் பே வந்து கீழே இறங்கி இருந்ததுன்னா அப்போ உங்களுக்கு ஆவரேஜ் போட்டு அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அடிஷ்னலாக பாதிப்பை குறைக்கிற காசு இருந்தது. சரி, இது மினிமம் பென்ஷன் இப்போ வந்து பழைய ஓய்வு திட்டத்துலேருந்து ஒன்பதனாயிரம், ஏழாவது ஊதிய குழுவிலேருந்து வர்ற மினிமம் பென்ஷன் வந்து ஒன்பதாயிரம், அதிகபட்சம் ஒரு லட்சத்து இருபத்தாயிரம் ப்ளஸ் டிஎர்னஸ் ரிலீஃப், அது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. இப்போ ஐம்பது பர்சன்ட் ரீச் ஆகிடுச்சு. அது புதிய ஓய்வூதிய திட்டம், நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிறவங்க வந்து புதிய தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன சேமித்து வச்சுருக்காங்களோ அந்த பென்ஷன் ஃபண்ட்லேருந்து வர்றது ஃபார்ட்டி பர்சன்ட் ஆன்யூட்டிக்கு நிறுத்தி வச்சு அதில் பென்ஷன் வரும். அறுபது பர்சன்ட் வந்து லம்சமாக கையில் கொடுத்துருவாங்க. கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் இது பழைய ஓய்வூதிய திட்டத்தில் தான் இருக்குது. இதை பற்றிய செப்பரேட் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நாற்பது பர்சன்ட் வந்து உங்கள் பென்ஷனில் நீங்கள் கம்யூட் பண்ணி மொத்த பணத்தை வாங்கி வச்சுக்கலாம். அதனால் எந்த வித நட்டமும் கிடையாது, நல்ல லாபங்கள் தான். அதை பற்றி டீட்டெயிலாக நான் வந்து வீடியோ செப்பரேட்டாக கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் ஏன் வேணுங்கிறத பற்றி போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். ப்ரீஃபாக இதை சொல்கிறேன். நீங்கள் நாற்பது பர்சன்ட் இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பேசிக் வேணால் ஐம்பதாயிரம் ரூபா பென்ஷன் ஆகுது. அதில் நாற்பது பர்சன்ட்னா இருபதாயிரம் ரூபா. இப்போ அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகிறீங்கன்னா அந்த கம்யூட்டேஷன் ஃபேக்டர் வந்து ஏஜ் நெக்ஸ்ட் பர்த்டேன்னு பார்க்குறது. ரிட்டையர்ட் ஆன பிறகு அடுத்த பர்த்டே உங்களுக்கு அறுபத்தொரு வயசு ஆகுது. அந்த அறுபத்தோரு வயசு ஆகிறவங்களுக்கு கம்யூட்டேஷன் ஃபேக்டர் வந்து eight point one nine four, எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது நாலு. இருபதாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் வருது. அது ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் இன்ட்டு பன்னெண்டுனா ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபா. அதை ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது நாலில் பெருக்கணும். அதை எட்டு வருஷத்துக்கு மேலே உள்ளது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு எட்டு வருஷம் சொச்சம்னு வச்சுக்கிட்டோங்க. எட்டேழு வருஷம் வராது, அப்படின்னா எயிட் பாயிண்ட் த்ரீ இருக்கணும். சரி, என்ன சொல்கிறேன்னா எட்டு வருஷம் ரெண்டு மாதத்துக்கிட்ட வர்ற மாதிரி வச்சுக்கிடுவோம். ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ப்ளஸ் அவ்வளவு காசும் இன்கம் டேக்ஸ் கிடையாது. ஒன்று. சரி, பென்ஷன் ஆர்டரில் என்ன போடுவான்? ஆர்டினரி பென்ஷன் ஐம்பதாயிரம், ரெசிடியூரி பென்ஷன் நார்மல் பென்ஷன் ஐம்பதாயிரம், ரெசிடியூரி பென்ஷன்னா அதை கழிச்ச அப்புறம் முப்பதாயிரம் இருப்பான். எல்லாம் ஆ முப்பதாயிரம் தான் நம்ம கொடுக்குறாங்க, அப்போ அப்படி கிடையாது, அப்படி போட்டிருப்பாங்க. ரெசிடியூரி முப்பது, ஆனால் டிஎர்னஸ் ரிலீஃப் வந்து ஐம்பதாயிரத்துக்கு பார்ப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, உங்களுக்கு ஐம்பதாயிரம் பென்ஷன்னா இப்போது புது டிஏ வந்து ஆர்டர் வந்த பிறகு ஐம்பது பர்சன்ட் ஆக போகுது. அப்போ இருபத்தையாயிரம் ரூபா. எழுபத்தையாயிரம் ரூபாயில் நீங்கள் கம்மிட் பண்ண இருபதாயிரத்தை கழிப்பாங்க, ஐம்பத்தஞ்சு உங்கள் கையில் கிடைக்கும். அதை எப்படி போடுவான்னா, ரெசிடியூரி பென்ஷன் முப்பதாயிரம், ஏன்னா ஐம்பதில் இருபது கழிச்சு முப்பதாயிரம். டியர்னஸ் ரிலீஃப் வந்து ஐம்பதாயிரத்துக்கு டியர்னஸ் ரிலீஃப் வந்து இருபத்தையாயிரம், முப்பது ப்ளஸ் இருபத்தஞ்சி ஐம்பத்தாயிரம் கிடைக்கும். ஸோ இது வந்து லம்சமாக அந்த இருபதாயிரத்தை பதினஞ்சு வருஷம் கழிப்பாங்க. அதைத்தான் சில பேர் இல்லை எட்டரை வருஷத்து எட்டாயிரம் வருஷத்துக்கு கொடுத்துட்டு பதினஞ்சு வருஷம் கழிக்கிறாங்கன்னா வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்க. உங்களுக்கு மொத்த பணம் லட்சக்கணக்கில் வருது. இப்போ அது இருபது லட்சமும் வந்து இருபத்தஞ்சா கூட போகுது ஜனவரிலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் மேக்ஸிமம் கிடைக்குது. அதை நீங்கள் எஃப்டி போட்டு வச்சிங்கன்னா அந்த வர்ற வட்டிக்கு தான் உங்களுக்கு டேக்ஸ் வரும். நீங்கள் போட்ட எஃப்டிக்கு வந்த பணத்துக்கு ஒரு பைசா வட்டி கிடையாது, இது டேக்ஸ் கிடையாது, வட்டி கிடைக்கும். சம்பாதிச்ச வட்டிக்கு இன்கம் டேக்ஸ் செப்பரேட்டாக ஐம்பதாயிரத்துக்கு மேலே வரையில் அது தனியாக வரும். எஸ்பிஐ அக்கௌண்ட்னா. கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்னா உங்களுக்கு லாங் டேர்மாக போட்டால் அதுக்கு இன்னும் ப்ரைஸ் இண்டெக்ஸ்லாம் போடணும், அது தனியாக அதுக்கு வீடியோ போடுவோம். பென்ஷன் சப்போஸ் நீங்கள் அப்படி வாங்காமல் ஐம்பதாயிரம் ப்ளஸ் எழுபத் இருபத்தஞ்சி எழுபத்தாயிரம், அதாவது இருபது கழிக்க மொத்த பணம் இருபத்தஞ்சி இருபத்தி நாலு லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் வருது. அதை வாங்காமல் எழுபத்தஞ்சா சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது கமிட் பண்ணல நீங்கள், இருபதாயிரம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மொத்தமாக டேக்ஸ் வரும். அப்போ இந்த இருபதாயிரம் சேர்த்து சப்போஸ் இந்த இருபதாயிரத்தை கழிச்சிட்டு வெறும் ஐம்பத்தஞ்சுனா ஐம்பத்தஞ்சு மேலே தான் டேக்ஸ், எழுபத்தஞ்சு கிடையாது. ஏன்னா மொத்த பணம் வரையில உங்களுக்கு டேக்ஸ் இல்லை, மாதம் மாதம் வாங்கும் உங்களுக்கு டேக்ஸ் இருக்குது, இன்கம் டேக்ஸ். இது ஒரு பாயிண்ட். அது போக அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். இந்த கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷனை வந்து பதினஞ்சு வருஷம் பிடிக்கிறது பென்ஷனில் தான் பிடிப்பாங்க, ஃபேமிலி பென்ஷனில் கிடையாது. பென்ஷன் எப்போ வரை கிடைக்கும்? ஒரு சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆனவர் அவருடைய வாழ்நாள் முழுக்க கிடைக்கும், இறந்த நாள் வரை. எந்த நாளில் இருந்தாரோ அன்னைக்கு வரைக்கும் அந்த நாளையும் சேர்த்து அவருக்கு பென்ஷன் கிடைக்கும். அதுக்கு மறுநாள்லேருந்து ஃபேமிலி பென்ஷனுக்கு குடும்பத்தில் எலிஜிபிலிட்டி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஸ்பௌஸ் இருந்தால் ஸ்பௌஸுக்கு கிடைக்கும்.
அதுக்குரிய ரூல் தனியாக நான் வீடியோ போட போகிறேன். ஸோ ஒரு துரதிருஷ்டவசமாக ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிறாரு. ரிட்டையர்ட் ஆகி கம்யூட் பண்ணி எல்லாம் காசுலாம் வாங்கிட்டார். அந்த மாதமாக ரெண்டு மூணு மாதத்துல வேறு இறந்து போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த இறந்து போன தேதி வரைக்கும் அது எத்தனை மாதமாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் இருபதாயிரம் பிடிக்கிற கணக்கு பிடிப்பாங்க. அந்த இறந்த நாள்லேருந்து அந்த மொத்த பணமும் ரைட்டாக போயிடும், ஒரு பைசா பிடிக்க மாட்டாங்க. குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷன் பே பண்ணும்போது ஒரு பைசா அதில் பிடிக்க மாட்டாங்க. அவங்க கணக்கு அது இந்த கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் கணக்கு முடிஞ்சு போச்சு. அவர் பணம் வாங்கின இருபத்தஞ்சி லட்சமும் குடும்பம் வச்சுக்கலாம். இது அதுக்காக அவங்க செத்து போன்னு நான் சொல்ல வரல, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற் இது எந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சதால் மீதி மூணு வருஷம் ரெக்கவர் பண்ண முடியல. சரி, எழுபத்தஞ்சு வயசு இருக்கிறார், பதினஞ்சு வருஷம் ஆயிடுத்து. Commuted value should be restore. ஆட்டோமேட்டிக்காக பேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் பண்ணணும். திருப்பி அந்த மாதத்துக்கு பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுலேருந்து நம்ம கம்யூட்டேஷன் வேல்யூ என்ன கிடைச்சோ அதுலேருந்து பதினஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே அந்த இருபதாயிரம் திரும்ப கிடைக்கும். அதுக்கு நீங்கள் யார்ட்டையும் எழுத வேண்டியதில்லை. வரலன்னு நீங்கள் பேங்க் எழுதி கொடுத்து குடியானா அதை கொடுக்கணும், அதுதான் ரூல். சரி, இது வந்து கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன். பழைய பென்ஷன் உள்ளவங்களுக்கு தான் இது உண்டு, புதிய பென்ஷனுக்கு கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் கிடையாது. ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி. இந்த ரிட்டையர்மெண்ட் பணி பணி ஓய்வுன்னு பணிக்கொடைங்கிறது வந்து ரெண்டு விதமான எம்ப்ளாயர்களுக்கு, அதாவது புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும், கிராஜுவேட் கிடைக்கும், பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும். அதிகபட்சம் இருபது லட்சம். அது இப்போ இருபத்தஞ்சி லட்சமாக மாறப்போகுது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து. டிஏ ஆர்டர் வந்த பிறகு இதுக்குரிய ஆர்டர் வரும். அது ஒன்று. ஸோ இப்போ வந்து கிராஜுவிட்டி எப்படி கொடுப்பாங்கன்னா, குறைஞ்சது அஞ்சு வருஷம் சர்வீஸ் போட்டுக்கணும் ரிட்டையர் ஆகையில் அப்படின்னா அவங்க கிராஜுவிட்டி உண்டு, நம்பர் ஒன். நம்பர் டூ, அது கிராஜுவிட்டி லாலே அது கிராஜுவிட்டி ரூல்ஸே ப்ரைவேட்டில் அது இருக்குது. அண்ட் ஒரு ஒரு ஆறு மாதம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் கால் மாத அளவுக்கு இது கிராஜுவிட்டி பணம் கிடைக்கும், basic pay plus D A. So அதிகபட்சம் முப்பத்தி மூணு வருஷம். முப்பத்தி மூணு வருஷத்துக்கு ஆறு மாத கணக்குன்னா அறுபத்தாறு ஆறு மாதம். அறுபத்தாறு ஆறு மாதத்தில் டிவைடட் பை ஃபோர், நாலால் வகுத்தோம்னா பதினாறரை மாதம், பதினாறு மாதமும் ஒரு அரை மாதமும் சேர்ந்து உள்ள இப்போ பேசிக் பே உங்களுக்கு ஒரு லட்சம் இருக்கு, ஐம்பதாயிரம்னா ஐம்பதாயிரத்துக்கு ப்ளஸ் டிஏ எவ்வளவோ ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிட்டு முப்பத்தி மூணு சதவீதம் அதை வந்து பதினாறு புள்ளி அஞ்சால் பெருக்கி வர தொகை அது இப்போ வந்து இருபத்தஞ்சி லட்சம் அதிகப்பட்டு, அது கீழே இருந்தால் ஃபுல்லாகவே கிடைக்கும், அதுக்கு மேலே இருந்தால் இருபத்தஞ்சுன்னு படிவாங்க. இந்த பணம் பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும், புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும், எல்லாரும் கிடைக்கும். இதுக்கும் டேக்ஸ் கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாது. இந்த ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி வேறு, சர்வீஸ் கிராஜுவிட்டி வேறு.
சர்வீஸ் கிராஜுவிட்டி சர்வீஸ் கிராஜுவிட்டி வந்து பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கு பத்து வருஷத்துக்கு கம்மியாக ரிட்டையர் ஆகும்போது, ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் சர்வீஸ் வந்தவங்க பழைய ஓய்வு திட்டம் கிடையாது. அப்போ இந்த ரூல் இப்போ பொருந்தாது. ஏன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி மூணில் வேலைக்கு சேர்ந்தா இப்போ இருபத்தி நாலு, இருபது வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு. அதனால் இந்த ரூல் பொருந்தாது. யாராவது ஒருத்தர் பழைய ஓய்வு திட்டத்தில் இருந்து இப்போ அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம கால்குலேட் பண்ணால் இது பொருந்தும். அப்படி வரையில் வந்து அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது, பத்து வருஷத்துக்கு கீழே சர்வீஸ் இருக்கிறதுனால. அதுக்கு சர்வீஸ் கிராஜுவிட்டி ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டிலேருந்து டபுள் பங்கு கிடைக்கும். அதுதான் கணக்கு. ஆறு மாதத்துக்கு வந்து பாதி மாத சம்பளம், அங்கே வந்து ஆறு மாதத்துக்கு ஒன் பை ஃபோர் கால் பங்கு சம்பளம் கிடச்சிச்சு ரிட்டையர்மெண்ட். இதில் வந்து டபுளாக கிடைக்கும், அவங்களுக்கு பென்ஷன் கிடையாதுங்கிறனால. பட் இந்த ரூல் இப்போ வந்து அப்ளிகபிள் இல்லை. காரணம் என்னென்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வர்றவங்களுக்கு புதிய ஓய்வு திட்டம். ஸோ அவங்களுக்கு இது வந்து பழைய ஓய்வு திட்டத்தில் உள்ளவங்களுக்கு கொடு கொடுக்க வேண்டியது. ஸோ அதனால் இது இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. லீவ் என்கேஷ்மெண்ட் லீவ் என்கேஷ்மெண்ட் வந்து ரெண்டு தாரா இருக்கும், ரெண்டு தரப்புக்கும். அதாவது பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் உண்டு, புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் உண்டு. முந்நூறு நாள் ஏர்ன் லீவ், அதாவது இடிஏ விடுப்பு. ஏர்ன் லீவ் வந்து சரண்டர், அதாவது என்கேஷ்மெண்ட் பண்ணிக்கலாம், கிடைக்கும். அதுக்கும் டேக்ஸ் கிடையாது. ஆனால் இதை பென்ஷனரி பெனிஃபிட்டாக கவர்மெண்ட் எடுக்கலை. இது வந்து உங்கள் மிச்சத்தை நீங்கள் ரிட்டையர் ஆகி போகும்போது வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னு எடுக்கிறாங்க. இருந்தாலும் இதுக்கு வருமான வரி கிடையாது. முந்நூறு நாளே கம்மியாக உங்களுக்கு இஎல் இருந்தால் ஆஃப் பே லீவ், அரை சம்பளத்தில் இருக்கிறத எத்தனை நாள் கம்மியாக இருக்கும்? சப்போஸ் முந்நூறு நாளைக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து இரநூத்தி ஐம்பது நாள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இரநூத்தி ஐம்பது நாளும் இஎலும் ஐம்பது நாளைக்கு ஆஃப் பே லீவ் வந்து அதை சேர்த்துக்க வேண்டியது இருந்தால் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் அது வந்து மெடிக்கல் தவிர்த்து மற்ற யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஐம்பது நாளைக்கு அரை சம்பளமும் இரநூத்தம்பது நாளும் முழு சம்பளம் அப்படின்னா ஐம்பது நாளைக்கு அரை சம்பளம், இருபத்தஞ்சி நாள் முழு சம்பளம் கிடைக்கும். இரநூத்தம்பது ப்ளஸ் இருபத்தஞ்சி இரநூத்தி எழுபத்தஞ்சு நாளைக்கு கிடைக்கும். இஎல் வந்து ஐம்பது நாள் குறையா இருக்கையில் ஹெச்பிஎல் அது அந்த மாதிரி போடுறதுனால இது வந்து இது பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்க கிடைக்கும், புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும். குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இதுவும் ரெண்டு சாரார் கிடைக்கும். பழைய ஓய்வு ஓல்டு பென்ஷனில் இருக்கவங்க கிடைக்கும், நேஷனல் பென்ஷனில் இருக்கவங்க கிடைக்கும். குரூப் சிக்கு வந்து பதினஞ்சு ரூபா பிடிக்கிறாங்க. குரூப் பிக்கு சாரி குரூப் சிக்கு முப்பது ரூபா பிடிக்கிறாங்க. குரூப் டி தான் பதினஞ்சு ரூபா. அந்த எலிமெண்ட் வந்து பதினஞ்சு ரூபா எலிமெண்ட் அது டேபிளில் போடுறது. அந்த இது கால்குலேஷன் பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சேவிங்ஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறத. அது இப்போ குரூப் சி எம்ப்ளாயினா முப்பது ரூபா போடுவாங்க. ஸோ அதில் ரெண்டு எலிமெண்ட் எடுத்துக்கலாம், ரெண்டு காம்பவுண்டு ரெண்டு, அதில் இருக்க வேல்யூவுக்கு ரெண்டால் பிரிக்க வேண்டியது.
ஸோ குரூப் பியில் இருக்கவங்க அறுபது ரூபா பிடிப்பாங்க. எந்த டேட்லேருந்து குரூப் பி ஆனாங்களோ அந்த டேட்டில், அதுக்கு அது ஒன்றா ஜனவரி ஒன்றா இல்லைன்னா மறு மாதம் மறு வருஷத்துலேருந்து கணக்கு வரும். அது மாதிரி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் போடுவோம். பட் சேவிங்ஸ் ஃபண்ட் மட்டும் கிடைக்கும். தவறு தப்பி தவறி யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சேவிங்ஸ் ஃபண்டு இந்த மாதிரி கிடைக்கிறதோட சேர்த்து குரூப் ஏனா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், குரூப் பின்னா ஒரு அறுபதாயிரம், குரூப் சின்னா முப்பதாயிரம். பணம் கம்மி இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. இது வந்து ஃபோர்த் பே கமிஷனுக்கு அப்புறம் முடிவு பண்ணால் அப்படியே அதிலே ஓடிக்கிட்டு இருக்குது. இனி வர்றதில் அதை கூட்டுவாங்கன்னு நம்புவோம். அது வந்து ஃபிஃப்த் பே கமிஷனில் அதை அமௌண்ட்டை கூட்டி, அதாவது எண்பதாயிரத்தை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படி ஏதோ பண்ணாங்க. இருபதாயிரத்தை முப்பதாயிரம், நாற்பதாயிரத்தை அறுபதாயிரம் அந்த மாதிரி இதை பண்ணாங்க. பத்தாயிரம் குரூப் டி அப்போ இருந்தது, அது பதினாயிரம் நாங்கள். அதுக்கப்புறம் அதை ஐந்தாவது ஊதிய குழுக்கு அப்புறம் எந்த மாற்றமும் அதில் இல்லை. அதை மாற்ற வேண்டும் அரசாங்கம். இப்போதைக்கு இது ஒரு சின்ன தொகை. அது இது இதுக்கப்புறம் நோ டிமாண்ட் சர்டிஃபிகேட். ரிட்டையர் ஆகும்போது கிராஜுவிட்டியில் ஏதாவது ஓவர் பேமெண்ட் ஏதாவது இருந்தாலோ அல்லது அட்வான்ஸ் எதாவது எடுத்தது, லோன் எடுத்தது கட்டாமல் இருந்தாலோ அதையெல்லாம் கிராஜுவேட்டை பிடிக்கிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் கால்குலேட் பண்ணி பிஓக்கு அனுப்பிச்சி ஆகணும். அப்போ தான் கிராஜுவேட்டில் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மீதி கொடுப்பாங்க. அதே மாதிரி குவார்ட்டர்ஸில் இருந்தாங்கன்னா லைசன்ஸ் ஃபீ, அவங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு நார்மல் ரிட்டன்ஷன் பீரியட் வந்து நாலு மாதம். அந்த நாலு மாதத்துக்குரிய லைசன்ஸ் ஃபீயும் சேர்த்து மொத்தமாக அவங்க கால்குலேட் பண்ணி கொடுத்துருவாங்க, இவ்வளோ பணம் நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் பார்க்குறது மூணு மாதம் முன்னாடியே பார்க்குறீங்க செக் பண்ணுறது. அப்போ இன்னும் மூணு மாதம் சர்வீஸ் இருக்குது. இந்த மூணு மாதம் முன்னாடி வரைக்கும் நீங்கள் கட்டினது கரெக்டாக அவங்க ரெக்கார்டில் அப்டேட் ஆகிருந்தாங்கன்னா, ஆகலைன்னா நீங்கள் டிடிஓ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு போய் எஸ்டேட் ஆஃபீஸில் கொடுக்கணும். அது டிடிஓக்கு பொறுப்பு என்னென்னா, ஒரு ஒரு மாதமும் லைசன்ஸ் ஃபீ ரெக்கவர் பண்ணதை அவங்க சைட்டில், எஸ்டேட் ஆஃபீஸ் சைட்டில் அப்லோட் பண்ணணும். எவ்வளோ ரூபா யாருக்கு பிடிச்சிருப்பாங்க. ஸோ அது கணக்கில் இருக்கும், அவங்க அதை எடுத்து கொடுப்பாங்க. அது போக மிஸ்ஸிங் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா டிடிஓட்டேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி திருப்பி அதை அப்லோட் பண்ண வச்சு அதை பார்த்து, நீங்கள் இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி வாங்குறீங்கன்னா, நோட்டீஸ் சர்டிஃபிகேட் வாங்குறீங்கன்னா சர்வீஸில் மூணு மாதம், நீங்கள் நாலு மாதம் இருக்குன்னு நினச்சி எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த நாலு மாதம் சேர்த்து எவ்வளோ கட்டணும்னு போட்டுப்பாங்க. அந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னா அதை வச்சு நோ டிமாண்ட் சர்டிஃபிகேட் அவங்க கொடுத்துருவாங்க. கிராஜுவேட்டில் எதுவும் பிடிக்க கூடாது, பிடிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க தங்குறதுங்கன்னா அது எஸ்டேட் ஆஃபீஸ் தான் பார்த்துக்கணும், டிபார்ட்மெண்ட்டுக்கு அது சம்மந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் நேரடியாக எஸ்டேட் ஆஃபீஸ் தான் அவங்கள்ட்ட ரெக்கவர் பண்ணுறது, ஓவர் ஸ்டேலில் வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறது அவங்க டைரெக்டாக பண்ணிக்குவாங்க. பட் நார்மலி டைம் முடிஞ்சவொடனே விட்டுட்டு வர்றது தான் நியாயமானது. இது பென்ஷன் ரிலேட்டட் இதில் நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். ஒரு நான் இது அடுத்த வீடியோ, நீ வரப்போகிற வீடியோக்களில் வந்து ஃபேமிலி பென்ஷன் ரிலேட்டட், அதாவது இறந்து போயிட்டாங்கன்னா ஃபேமிலி பென்ஷன் அது என்னென்ன இருக்குங்கிறத பற்றியும் அது பற்றிய விவரங்களையும் இனி வரும் வீடியோக்கள் பார்ப்போம். கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் வந்து இதில் நான் குறிப்பாக சொன்னது காரணம் வந்து அது சம்மந்தமான வீடியோ பாருங்கள். யாருமே ரிட்டையர் ஆகும்போது பென்ஷன் வாங்குறவங்க, பழைய பென்ஷன் இருக்கவங்க நாற்பது பர்சன்ட் கம்யூட்டேஷனை கட்டாயம் வாங்கணும், அது நல்லது என்று கூறிக்கொண்டு வணக்கம்.